கடந்த அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக நாடு முழுதும் அமலில் இருந்த வருமான வரி சட்டத்துக்கு மாற்றாக புதிய சட்டம் இயற்றப்பட்டது. இதையடுத்து இம்மசோதாவை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி லோக்சபாவில் அறிமுகம் செய்தார். அப்போது பல்வேறு மாற்றங்களை செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்ததால் தேர்வுக் குழுவின் பரிசீலனைக்கு மசோதா அனுப்பி வைக்கப்பட்டது. முப்பத்தொன்று உறுப்பினர்கள் கொண்ட இந்த குழு நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து பக்கங்கள் கொண்ட இருநூற்று எண்பத்தைந்து பரிந்துரைகளை வழங்கியது. இதையடுத்து அனைத்து பரிந்துரைகளையும் உள்ளடக்கிய திருத்தப்பட்ட புதிய வருமான வரி மசோதா லோக்சபாவில் அறிமுகம் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இந்த மசோதா ராஜ்யசபாவில் தாக்கல் செய்யப்பட்டது. இதுகுறித்து நிர்மலா சீதாராமன் பேசியதாவது: வருமான வரி சட்டத்தின் சில பிரிவுகள் காலாவதியாகிவிட்டன. இதனால் புதிய மசோதா தேவையாகிறது. புதிய மசோதாவை தயார் செய்யும் பணியில் வருமான வரித்துறை அதிகாரிகள் நேர்மையாக வேலை செய்தனர். தொடர்ந்து பகுப்பாய்வு செய்தனர். இம்மசோதா மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சிகள் பங்கேற்காதது அதிர்ச்சி அளிக்கிறது என அவர் பேசினார். இதன் பிறகு இம்மசோதா ராஜ்யசபாவிலும் நிறைவேற்றப்பட்டது.